From Kuwait, the Kuwait City newspaper Al Siyasa Daily reported two same-sex marriages took place in the country during November.
டேய் ராஜு, வரியா இல்லையா?
According to the paper, two men were married in the town of Salmiya, and two women were married in the suburb of Kait.
கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். ஐயோ டேய், என்னடா இதெல்லாம்?
இல்ல daddy, no sleep coming. Tell me story daddy.
நீ பண்றத பார்த்தா எவனுக்குமே தூக்கம் வராதே. கத்த சொல்லே ஆகணும். உட்கார். உன் வயசுல உங்க அப்பா எப்படிலாம் தெரியுமா இருந்தேன்.
செம்ம ஸ்டைலா இருப்பேன். தினமும் ஸ்கூலுக்கு போவேன், கையில ஒரு ரோஸோட. உங்ககிட்ட ரோஸ் கொடுத்தா நீ தள்ள வச்சுப்ப.
டேய், டைம் ஆகுது. என்ன ஸ்கூலுக்கு வரலையா நீ? எல்லாம் எனக்கு தெரியும். போ போ போ.
பட் நான் லவ் பண்ணேன்.
I love you teacher.
Work out ஆகலைனாலும் maths miss science மிஸ்ன்னு ஒரே லவ்ஸ். வரேன் இரு.
ஹலோ,
ஆ சொல்லு டார்லிங். ராஜுட்ட நம்ம கதையை சொல்லிட்டு இருக்கேன். அப்படியா? ஓகே சரி, ஓகே ஓகே சரி, நான் உள்ளே எடுத்து வச்சிடறேன். ஓகே சரி, ஓகே பை. ரொம்ப ஓவரா பண்றாடா. நாளைக்கு லெட்டர் எழுதிட்டு போறேன். பேச கூட மாட்டேங்கிறாடா. நான் கொடுத்த டைரிய அப்படியே மூஞ்சிலே அடிச்சிட்டான் மச்சான் அவ.
சரி விடுறா, உனக்கும் ஒரு பொண்ணு கண்டிப்பா கிடைக்கும்.
அடுத்து மறக்க முடியாத ஒரு பொண்ணு.
அம்மாவா டாடி?
இல்லடா, பட் இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு ஃபீலிங், ஒரு வெறி.
டேய், இவளை தாண்டா கல்யாணம் பண்ணிக்கணும்.
What? What? What?
அந்த ஃபீலிங்ஸ அவங்க பாய் ஃப்ரெண்ட் வந்து கெடுத்துட்டான்.
ஹேய் அடிங்க
ஒரு ஆம்பளை should never give up டா. ஸோ காலேஜில் என் காலேஜ் ஃபுல்லாக beautiful girls and also at figures. So யாரையும் லவ் பண்ணணும்னு தோணல. பட் அன்று ஒரு நாள் சௌபாக்கியா, அவ விரல்கள், கண்ணு, அவ ஸ்மைல் தான் வெயிட்டே. லவ் வந்துருச்சு.
மச்சான்.
சொல்லு மச்சான்.
அவ பேர் என்னடா?
சௌபாகியாடா.
சௌபாக்கியா. டேய், ஏதாவது டிஃப்ரெண்டா ப்ரப்போஸ் பண்ணணும்டா. ஏதாவது ஐடியா சொல்றா.
காலையில ஐடியானு சொல்றேன். சரி இப்போ.
எப்படியாவது டிஃப்ரெண்டா ப்ரப்போஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணேன். நானும் நிறைய ஐடியாஸ் யோசிச்சேன். கொடைக்குள்ள கவிதை சொல்ற மாதிரி ராஜா மாதிரி குதிரையில வந்து பிக்கப் பண்ணணும்னு யோசிச்சேன். தினமும் அவ எனக்கு கனவுல I love you சொல்ற மாதிரி, நானும் வெக்கப்படுற மாதிரி.
கடைசியில பயங்கரமா ஒரு லவ் லெட்டர் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
மனசுல இருக்கிறத பேப்பர்ல எழுதுனேன். அடச்சி தூ.
அவ லாக்கர்ல ஒளிச்சு வச்சு ஐயோ ஒளிஞ்சுக்கிட்டேனா? அவ படிச்சா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு.
அன்னைக்கு லவ் பண்ணதுதான். ஈராக், சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி, செக்கோஸ்லோவாக்கியான்னு லொகேஷன் லொகேஷனா லவ் சாங் பாடினோமா.
எனக்கு இன்னும் நல்லா ஞாபகம் இருக்கு. அந்த பாட்டு எங்க வீட்டுலதான் முடிஞ்சுது. அன்னைக்கு லைட்டும் ஆஃப் ஆச்சு. அதுக்கப்புறம் தப்பு நடந்துருச்சு ராஜு, தப்பு நடந்துருச்சு. அப்ப நான் ஆ அப்படின்னு ஷாக் ஆயிட்டேன். அப்புறம் கொஞ்ச நேரம் யோசிச்சேன். இப்போ பயங்கரமா ஒரு ஐடியா வந்தது. தூரத்துல பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், 4 வண்டி சும்மா வந்தது. பின்னாடி உங்க மாமா கொல்ல வெறியில துரத்துறான். ஆமா ஏன்னு கத்துனது இன்னைக்கும் என் காதுல கேட்டுக்கிட்டே இருக்குன்னா பாத்துக்கோயேன். உங்க அம்மாக்கு அல்லு இல்ல. நாங்க திரும்பி திரும்பி பார்க்க உங்க மைக்கேல் மாமா திரும்பாதே திரும்பாதே போ போன்னு கத்த பயங்கரமா ஒரு சேஸ்ரா.
எப்படியோ ரெஜிஸ்டர் ஆபீஸ்க்கு டைமுக்கு போயிட்டோம்டா
அங்க போனா அவரு
என்னய்யா பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? சீக்கிரம் மாலையை மாற்ற வேண்டியதானே?
அப்படின்னு ஏதோ காண்டாவே கேட்டாரு.
சுத்தி இருந்தவங்க எல்லாம் கை தட்ட
நாங்களும் மாலைய மாத்த திடீர்னு பெரிய மாமா கத்தினே வந்து கத்திய நீட்டிட்டாரு.
அப்போ பாக்கணுமே நடந்துச்சு பாரு ஒரு கிளைமேக்ஸ் ஃபைட்டு. நம்புடா, நானும் சண்டை போட்டேன்.
ஷபா, ஒரு வழியா உங்க அம்மா கழுத்துல தாலி கட்டி முடிச்சேன்டா.
இப்படிதான்டா நீயும் பிறந்த. நீயும் என்ன மாதிரி தான் வளரணும்.
என் பேர் ராஜு. எனக்கு இப்போ 21 வயசு ஆகுது. அன்று ஒரு நாள் அவளை நான் பார்த்தேன். அவ பேரு பிரீத்தி.